அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. வீனஸ் வாஸ்து அப்படின்னாலே தினந்தோறும் நிறைய ஒரு வித்தியாசமான ஒரு விஷயங்களை வந்து கொடுக்கறது ஒரு வழக்கம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம், வாஸ்து நிபுணர்கள் செய்யக்கூடாத ஒரு பத்து விஷயங்களை பார்ப்போம். நிறைய சொல்லலாம், இருந்தாலும் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பத்து விஷயங்களை வந்து நான் வந்து இன்னைக்கு சொல்ல போகிறேன். யார் மனதையும் காயப்படுத்துவதோ இல்லை யாரையும் புண்படுத்துவதோ என்னுடைய நோக்கம் இல்லை. நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் கொஞ்சம் நல்லது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதை பார்க்குறதுக்கு முன்னால் எல்லாருமே வந்து வாஸ்து பார்க்கணும். பல பேர்கிட்ட ஆலோசனை பண்ணுறீங்க, நிறைய பேர்கிட்ட ஆலோசனை பண்ணி இன்னும் கிளாரிஃபை பண்ணணும்னு சொல்லிட்டு தொலைபேசி வாயிலாக நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி படிக்கட்டு எங்கே வைக்கணும், பைப் லைன் எங்கே போகலாமா இப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகளை கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு பாருங்கள். நான் வந்து ஃபோன் வாயிலாக எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் பண்ணுறது இல்லை. ஒன்லி ஒன்று நேரில் வந்து சைட்டை பார்த்தா மட்டும்தான் நம்ம சொல்கிற வந்து வழக்கம். முடியாத இப்போ ஒரு ஃபாரின்ல இருக்கிறாங்க, ஒரு சின்ன சின்ன கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா அதை சஜஷன் பண்ணலாம். அதுக்குமே நான் வந்து பணம் வாங்காமல் யாருக்கும் பண்ணுறதில்லை. சரி, இன்று நான் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயந்தான் வாஸ்து நிபுணர்களுக்காக நான் வந்து என்னை போல நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கும் சேர்த்து நம்ம அந்த பதிவு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய நோக்கம். நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து வாஸ்து நிபுணர்கள் யாராவது, இப்போ நான் வந்து எந்த ஒரு பரிகாரம் பொருட்களும் விற்கிறது இல்லை, பரிகாரமும் சொல்கிறது இல்லை. அப்போது நீங்கள் வாஸ்து நிபுணராகிய நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஒரு குறிக்கோளை நோக்கி நகரணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துவுக்கு வந்து பரிகாரம் கிடையாது. பரிகாரத்தை தயவு செய்து நீங்கள் பரிகாரம் சொல்கிறீங்க பேரில் பரிகாரம் சொல்லிட்டு வந்துடுறீங்க. அந்த பரிகாரத்தை விற்கிறவங்க தான் நிறைய பேர் வந்து இன்று சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. அப்போ நம்மளை வைத்து ஒரு ஒரு கூட்டம் வந்து அதை தவறான முறையில் அதை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் என்னுடைய ஆராய்ச்சியில் நிறைய இடங்கள்ல பார்த்ததுல அந்த ப வாஸ்து நிபுணர்களை மையமாக வைத்து வெளியில் அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க. இதை வச்சா வாஸ்து சரியாயிரும், அதை வச்சா வாஸ்து சரி, இது சரியான முறை அல்ல. அதனால் நம்பர் ஒன் இது. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கஸ்டமரை பார்த்த உடனே அந்த கஸ்டமர் மனசுல வந்து ஒரு பயத்தை கொண்டு வர்றது. இது நிறைய இடங்கள்ல நான் பார்க்குறேன், ஒரு பயத்தை ஏற்படுத்துறது. அது வந்து சரியா தவறா, அது என்ன பயம் அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போறீங்க, போன உடனே வந்துட்டு உங்களை நீங்க முழுமையாக ஆக்குப்பை பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை தவறு தான். இப்போ உதாரணத்துக்கு பாத்ரூம் டாய்லெட்டு எங்கேயா இருந்தால் தவறு தான், தென்கிழக்கு மூலையில கிணறு இருந்தால் தவறு தான், எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. அவங்கள அடுத்த கட்டம் எவ்வாறு நகர்த்த வேண்டும் என்பதை வந்து கொஞ்சம் சிந்தித்தால் நல்லது. சார் இப்படி ஆயிரும் சார், அப்படி ஆயிரும் சார். ஒரு ஒரு சின்ன விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு மக்களின் மனதில் வந்து நம்ம ஒரு விஷயத்தை நம்ம வந்து பதிக்கிறோம் அப்படின்னா அது அவங்களுடைய ஆழ் மனதில் போய் பதியக்கூடிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். அதனால சரியான முறையை எதுன்னு சொல்லி நீங்கள் நகர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க, ரொம்ப பயம் காட்டாதீங்க. இது ரெண்டாவது பாயிண்ட். மூன்றாவது பாயிண்டாக, இது ரொம்ப ரொம்ப நான் வந்து பார்த்த நிறைய விஷயங்கள்ல இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காப்பி பேஸ்ட். இந்த கம்ப்யூட்டர்ல இருந்து காப்பி பண்ணி ஏதாவது ஒரு பே நம்ம ஒரு ஒரு இதை பார்க்குறோன்னா அதை அப்படியே காப்பி பண்ணி அதை அந்த பக்கம் கொண்டு போய் பேஸ்ட் பண்ணி அதை அப்படியே வைக்கிறது. இதுக்கு பேர் வந்து கள்ள காப்பின்னு சொல்லலாம், இல்லை காப்பி அடிக்கிறதுன்னு சொல்லலாம் தமிழில். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு வீடியோ பண்ணுறேன், என்னுடைய நண்பர் ஒரு வீடியோ பண்ணுறாரு, வாஸ்து வந்து ஒரு ஒருத்தர் ஒரு தகவலை பிரயோகிக்கிறாரு அப்படின்னா அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் இவங்க அதை மெருகேற்றி அதை சொல்கிறது. அப்படி நான் இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் சொல்லிடுறத நான் பார்த்துருக்கேன். சரி, அவ்வாறு சொன்னாலும் பரவாயில்ல, அதுக்கு எதற்காக அதை சொன்னார், அது என்ன அர்த்தம், அதை உள்வாங்கி சொல்லணுமே தவிர சும்மா எடுத்தோம் அதை அப்படியே கொண்டு போய் காப்பி பண்ணி தான் நல்ல பேர் வாங்க, அது ரொம்ப நாள் நீடிக்காது. நீங்கள் எங்கேயாவது ஒரு பக்கம் மாட்டிக்கிடுவீங்க. இப்போ நான் ரீசெண்டாக ரெண்டு மூணு வீடியோஸில் ரெண்டு மூணு பேட்டிகளில் அதை பார்த்தேன். அவ்வாறு வாஸ்து நிபுணர்கள் திணறக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் காப்பி பேஸ்ட் பண்ணி மாட்டிக்கிட்ட ஒரு நண்பர்கள்லாம் நான் வந்து இப்போது ரீசெண்டாக நான் வாட்ச் பண்ணேன். அதனால் அதே போல் தவறுகள்லாம் வேண்டாம், அதை நிறுத்தி கொள்வது நல்லது. அப்புறம் வந்து நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு வாஸ்து பார்த்துட்டீங்க, உங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வேலை முடிஞ்சுது, வாஸ்து பார்த்தாச்சு, பணம் வாங்கியாச்சு, வந்தாச்சு அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை நோக்கி நோக்கத்தை விட்டுட்டு நீங்கள் அந்த கஸ்டமர் ரிவ்யூ அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணலாம். கஸ்டமர் ரிவ்யூ அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு ஒன் ஒரு மாதம் கழிச்சோ இல்லை ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கோ அந்த கஸ்டமரை நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணலாம். அவங்களுக்கு என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, அது உங்களுக்கு என்ன மாற்றம் நடந்தது, அவங்களுக்கு என்ன ஒரு உங்களிடமிருந்து பெற்ற தகவல் சரியான முறையில் இருக்குதா, இதை நீங்கள் ரிவ்யூ பண்ணுங்கள். அவங்க என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். ரெஸ்பான்ஸ் கொடுக்கலன்னா விட்டுருங்க, அவ்வளோதான். இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐந்தாவதாக வாஸ்துவுக்கு வந்து ஃபீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மக்கள் மனதில் பெரிதளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை இப்போ இருக்கு. வாஸ்து பார்க்கணும்னு மக்கள் தயாராகிட்டாங்க, நிறைய பேர் வந்து தயாராக இருக்கிறாங்க. ஆனாலும் கூட நீங்கள் சார் ஃபீஸ் அதிகமாக இருக்கே சார் அப்படின்னு சொல்லி எனக்கிட்டே நிறைய பேர் கேட்ட தருணங்கள்லாம் உள்ளது. எனக்கும் சேர்த்து தான் நான் இந்த பதிவை வந்து சொல்கிறேன். இருந்தாலும் கூட பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய மதிப்பு வந்து அது வந்து ஒரு துச்சமாக இருக்கக்கூடாது. ஒரு வாஸ்து நிபுணர்னா அவங்க ஏதோ வந்து பார்த்து சொல்லிட்டு போவாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. அந்த பணத்தினுடைய வேல்யூ தெரியணும். அந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் தான் அதற்கான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கூட இருக்குது. ஒரு வாஸ்து நிபுணர் போய் நான் கூப்பிட்ட உடனே ஒரு ஐநூறுரூவாய்க்கு வந்து பார்க்குறாரு, ஆயிரம் ரூபாய்க்கு இல்லை ஐயாயிரம் வாங்குறாரு, பத்தாயிரம் வாங்குறாரு அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேல்யூஷன் வைக்கிறாங்க மக்கள் வந்து. இதில் அட்மாஸ்பியர்லாம் பார்க்குறாங்க. இதெல்லாம் என்னை என்னை பொறுத்த வரையில இது சரியா தவறா அப்படிங்கிறது ரெண்டாவதாக வச்சுட்டு, முடிந்த அளவு கஷ்டப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் குறைந்த அளவு பணம் வாங்கி கொண்டு வாஸ்துவை அடுத்த கட்டம் நகர்த்துவது மிக நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா நிறைய புதிதான விஷயங்களை கண்டுபிடிக்கணும். வாஸ்து வந்து வாஸ்துவுக்கு எல்லை, இதுதான் சரி இதுதான் தவறு, இதோட போதும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகளை விட்டுட்டு நீங்கள் வந்து புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடிங்க. வாஸ்து வந்து நிறைய பேர் வந்து இப்போ அனல அதாவது ஜென்ரலோட இப்போ நிறைய விஷயங்களோட கனெக்ட் பண்ணி நிறைய நேச்சரோட கனெக்ட் பண்ணுங்க. நிறைய பேர் இப்போ ஹியூமன் பிஹேவியர்ஸோட நிறைய மேட்ச் பண்ணி பார்க்குறாங்க. அதே போல் உங்களுக்கான தரத்தை நீங்களே உயர்த்துவது தான் நல்லது. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா பார்க்குறேன். ஏன்னா ஒரு புக்கில் வாஸ்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான்கு மூலை எட்டு திசை இப்படி இந்த இதெல்லாம் விட்டுட்டு இன்னும் ஒரு அதி அதிக இன்னும் ஒரு நம்ம வந்து ஒரு அட்வான்டேஜுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து வெகு விரைவில் கிடையாது. நிச்சயமாக இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை கண்டுபிடிங்க. கண்டுபிடித்தது கரையா சரியா தவறா என்பதை நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள்ட்ட, வாஸ்து நிபுணராக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு உங்கள் இப்போ நீங்கள் எங்கே வாஸ்து கம்மி இதில் இருக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இல்லை நீங்களே வந்து அதை ஒரு பத்து வீடுகளுக்கு அதை வந்து ஒரு குறைந்தது ஒரு கொஞ்சம் நல்லா நிறைய அனலைஸ் பண்ணிவிட்டு அது சரியாக இருந்தால் நீங்கள் மக்களுக்கு பயன்படுத்துங்க, மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதை தெரியப்படுத்தி அதில் ரிசல்ட் வந்தால் அது ஒரு ஒரு புதிய விஷயமாக இருக்கும்னு நான் சொல்கிறேன்.
புதிய புதிய விஷயங்களை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது தான் வந்து நம்ம வாஸ்துவுக்கும் நம்ம சும்மா அந்த படித்தோம் அதை அப்படியே கொண்டு போய் ஒப்பிச்சோம் அப்படிங்கிறது இல்லாமல் நீங்கள் என்ன கண்டுபிடிக்கிறீங்க, நீங்கள் என்ன விஷயத்தை நோக்கி நகர போகிறீங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். ஓகே, அப்புறம் வந்து ஏழாம் நம்பர் ஏழாவது பாயிண்ட் வந்து இது வந்து பர்டிகுலராக நான் சொல்கிறேன். வாஸ்து நிபுணர்கள் அப்படின்னா தயவு செய்து நீங்கள் வாஸ்து மட்டும் பாருங்கள், ப்ரொஃபஷனலாக பாருங்கள். ஜோதிடம் வந்து நியூமராலஜி, ஜோதிடம், நெம்பா நெப்ராலஜி, என்ன இந்த ஜெம்மாலஜி, இதே போல் நிறைய சொல்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்கள் ஒரு பர்டிகுலர் ஒரு இப்போ வாஸ்து நிபுணராக இருக்கும் பட்சத்தில் அந்த வாஸ்துவை மட்டும் நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறீங்கன்னா அதை மட்டும் நீங்கள் சப்ஜெக்டாக பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான பயணமாக இருக்கும்னு நான் ஆணித்தனமாக சொல்கிறேன். நீங்கள் பலதரப்பட்ட விஷயங்களை உள்ளே கொண்டு வந்து அதை கன்ஃபியூஸ் பண்ணீங்கன்னா மக்கள் எதை பண்ணணுங்கிறத தெரியாமையே அடுத்த கட்டம் நகராமல் உங்களையும் மிஸ் பண்ணி வாஸ்து மீது குறை சொல்லி ஜோதிடத்தையும் குறை சொல்லிட்டு போகக்கூடிய நண்பர்களை நான் நிறைய பேரை பார்க்குறேன். அப்போ யாருக்கு அசிங்கம், யாருக்கு இந்த அவமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் வாஸ்து நிபுணர்களாகிய ஒரு ட்ரெயின் பண்ணிட்டு ஒரு வாஸ்து நிபுணராக நம்ம வந்து பயணிக்கலாம்னு நினைப்பாங்க. அவங்களுக்கும் இந்த தாக்கத்தை வந்து உண்டு பண்ணும். அதில் இந்த தவறை பண்ணாதீங்க. எட்டாவது பாயிண்ட், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். வாஸ்து நிபுணர்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், வாஸ்துவை வந்து எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காது. இப்போ உங்களை வந்து ஒருத்தவங்க வந்து வாஸ்துவை வந்து உங்களுடைய தொழிலை, இப்போ நான் என்னுடைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நானே கொஞ்சம் காலங்களுக்கு முன்னால் வந்து உங்களுடைய ஃபீல்டு என்னன்னு முதல்ல கேட்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா நிறைய தொழில்களை சொல்லிட்டு அது அட்வான்ஸாக வந்து வாஸ்து அப்படின்னு வாஸ்துவும் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரையில் நீங்கள் வாஸ்து பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வாஸ்துங்கிறத ஒரு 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 கௌரவமாக ஒரு நீங்கள் சொல்லும் பட்சத்தில் மட்டும்தான் அந்த வாஸ்து கூட உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை எடுத்து கொடுக்கும். நீங்கள் சொல்கிறதுக்கே கூச்சப்படுறீங்கன்னா உங்களுக்கே கூச்சமாக இருக்குது, உங்களுக்கே அது வந்து ஒரு ஒரு இன்சல்ட்டான ஒரு சூழ்நிலையாக இருக்குன்னா மக்களுக்கு அப்போ எப்படி இருக்கும்? அதனால் நான் வாஸ்து நிபுணருங்கிறத நீங்கள் அழகான முறையில் தெளிவான முறையில் சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வாஸ்துவை எங்கேயும் விட்டு கொடுக்காதீங்க. வாஸ்துவை போல் ஒரு அற்புதமான விஷயம் இந்த உலகத்தில் நம்ம பார்க்க முடியாது.
எங்கடா போய் போவா?
அப்புறம் ஒன்பதாவதாக, மற்ற வாஸ்து நிபுணர்களை வந்து குறை சொல்வதை விட்டுருங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஒரு வாஸ்து பார்க்க போறீங்க, ஒரு வீட்டுக்கு வந்து வாஸ்து பார்க்க போறீங்க அப்படின்னா நீங்கள் மற்ற வாஸ்து நிபுணர்கள் அங்கே என்ன விஷயத்தை கூறுனாங்க அப்படிங்கிறத அங்கே வந்து நீங்கள் அவங்க என்ன விஷயத்த வந்து எடுத்துரைச்சாங்க அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கேட்காதீங்க. அது வந்து உங்களுக்கு உங்கள் சிந்தனையையும் அது வந்து தகர்த்தும். அதனால் குறை சொல்லாதீங்க. மற்ற வாஸ்து நிபுணர்கள் என்ன சொன்னாங்கங்கிறத எடுத்துரைக்காதீங்க, அவங்களை இழிவுபடுத்தாதீங்க. இது ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அவர் சரியானவரோ தவறானவரோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அதை அந்த தவறை இன்டிமேட் பண்ணாது. இது இது வந்து ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள்ல ஒன்று. ஏன்னா நிறைய வாஸ்து இப்போ நானே போகிறேன், நிறைய இடங்களுக்கு நானே போக வேண்டிய சூழ்நிலையை பார்க்கும்போது இவர் வந்து பார்த்தாரு, அவர் பார்த்தாரு, இவர் பார்த்தாரு, இப்படி பார்த்தாரு, இதை மாற்றுறாரு. என்னுடைய பாயிண்ட்ஸை மட்டும்தான் நான் பேசுவேன். நான் மற்ற எந்த கேள்விகளுக்குள்ளேயும் போக மாட்டேன். சில இடங்கள்ல நானே வந்து கவனித்து கேட்டிருக்கேன், இந்த இடத்துக்கு வேற நீங்கள் வேற யாரும் வந்து பார்த்தாங்களாமா, அதோட சரி. அப்போ அந்த பாயிண்ட்டே கேட்கக்கூடாது. அப்போ என்னை நான் திருத்தி கொண்ட பட்சத்தில் நம்ம நம்ம பண்ண தவிர மற்ற யாரும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல நம்ம சிந்திச்சு செயல்பட வேண்டிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு போயிடும். அந்த மற்றவங்க என்ன பாயிண்ட் சொன்னாங்களோ அதை அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அப்போ அது வேண்டாம். நீங்களா உங்களுக்கு அந்த இடத்துல அந்த இப்போ நீங்கள் வாஸ்து பார்க்க போறீங்கன்னா ஒரு அந்த இடம் உங்களுக்கான விஷயங்களை நிச்சயமாக கொடுக்கும். உங்களுக்கும் வந்து அந்த உங்களுக்கான திறமைகளையும் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்களே வந்து மற்றவர்களை குறை கூறுவதை விட்டுவிட்டு நம்மளுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி நம்ம போகணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இறுதியாக ஃபைனல் பத்தாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கிட்டையும் போய் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. ஒரு இடத்துக்கு வாஸ்து பார்க்க போறீங்க. எனக்கு வந்த நிறைய அழைப்புகள் பார்த்தீங்கன்னா வாஸ்து பார்க்கறத விட அந்த வாஸ்து நிபுணர்களின் கேள்விகள் நிறைய இருந்துச்சு. என்னுடைய வீடியோக்கள் என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் வந்து நான் ஆராய்ந்த விதத்தில் வந்து வாஸ்து நிபுணர்களே நிறைய கேள்விகளை வந்து முன்வைக்கிறாங்க. இது எப்படி சொல்கிறீங்க, இதை எப்படி கேட்குறீங்க, இதை எப்படி நீங்கள் கண்டு இதை எப்படி நீங்கள் சொல்லலாம், ஒன்று. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா மக்களுக்கும் வாஸ்து நிபுணர்களுக்கும் உள்ள ஆர்கியூமெண்ட். இப்போ ஒருத்தர் வாஸ்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் தவறியா அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் அவனுக்கெல்லாம் வந்து ஆன்சர் சொல்லாதீங்க. உண்மையா பொய்யா உடனே நீங்கள் வந்து உங்கள் வீடை வந்து இது தவறாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க. இது தேவையற்ற விஷயம். நமக்கு பணம் கொடுத்து வாஸ்துவை மதித்து இயற்கைக்கு புறம்பா இயற்கைக்கு வந்து இது உண்மை அப்படின்னு தெரிஞ்சு உங்களை மதித்து வழி நடத்துபவர்களுக்கு மட்டும் நீங்கள் போங்க. இதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. சில இடங்களில் பார்த்த பிறகுலாம் ஆர்கியூமெண்ட் வரும். அப்போ என்ன செய்ய முடியும்? நீங்கள் அதாவது கடந்து தான் போகணும். வாஸ்து வாஸ்து எளிதாக இருந்தாலும் கூட வாஸ்து நிபுணர்களின் நிலைமை வந்து ரொம்ப ஒரு கடினமான ஒரு நிலைமையாக நான் பார்க்குறேன்.
நிறைய வாஸ்து நிபுணர்கள் வந்து படித்தும் படிக்காமலையும் ஒரு அறகுறையாக ஒரு வாஸ்துனா ஏதோ ஒரு பணம் சம்பாதிப்பதற்கான நோக்கம்னு நினச்சிக்கிட்டீங்க. அது கிடையாது. வாஸ்துவை பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே அப்படின்னு நினச்சி நீங்கள் அந்த ஃபீல்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா வெகு விரைவில் காணாமல் போயிடுவீங்க. அதை மட்டும் நிச்சயமாக நான் சொல்கிறேன். வாஸ்துவை விளாடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு விஷயம். இது உண்மையா பொய்யா ஏகப்பட்ட ஆர்கியூமெண்ட்ஸ். இடையிலலாம் நான் ஒரு வாஸ்து நிபுணரின் அந்த ஒரு யூடியூப் சேனலில் பார்க்குறேன். அவ்வளோ கேள்விகளுக்கு அவர் வந்து அதை அந்த பதிலை வந்து எடுத்துரைக்க முடியாமல் நிறைய தயக்கமும் நிறைய திணறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பார்க்கணும். ஏன் அவனுக்குலாம் நம்ம பதில் சொல்லணும்? நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒன்று நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருக்கணும், இல்லை அந்த கேள்விகளை முன் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த தகவலை சொல்லணும். இது என்னுடைய மனதை கொஞ்சம் எச்சரிக்கை மணியாக நான் பார்த்தேன் அந்த இடத்துல. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அதனால நீங்கள் வாஸ்து வந்து சப்ஜெக்ட் வந்து சும்மா தெளிவாக பேசலாம், சும்மா ஆணித்தரமாக எடுத்து வைங்க. உங்களுடைய குருநாதரை வந்து எப்போதுமே, அதாவது ஒரு இப்போ ஒரு யாராவது கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் யார் எங்கே படிச்சீங்கன்னு கேட்டால் சும்மா சொல்லுங்க. நிறைய பேர் வந்து வாஸ்து நிபுணர்கள் யாருமே குருநாதரை பற்றி சொல்றதில்லை. குருநாதர் யாருன்னு தெரியப்படுத்தினாதானே தெரியும். இப்போ என்னுடைய வீடியோவில் நான் ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், நான் யாரிடம் படித்தேன், யாரிடம் படித்தேன், யார் கூட பயணிக்கிறேன். இதே போல் சொன்னால் தானே மக்களுக்கு தெரியும். எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்கன்னு தெரியாமல் நீங்கள் வந்து சடு சும்மா நான் வந்து பிகாம் பிகாம் சொன்னால் தெரியுமா? மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் அழகான முறையில் கேட்குறாங்க. பயங்கரமான ஒரு வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிட்டு தான் அவங்களை அழைக்கவே செய்கிறாங்க. ஒரு சில மக்கள் வந்து அறியாமையின் காரணமாக சில ஏமாற்றங்களை சந்தித்து பிறகு ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை அணுகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு வீடியோ. இந்த பத்து விஷயத்தை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு சரியான பாதையில் இந்த வாஸ்துவை வந்து நகர்த்தணும் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமாக கவனித்து இந்த வீடியோ பதிவு சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் நீங்கள் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா வாஸ்து நிபுணர்களை நானே குறை சொல்லக்கூடாது. நான் குறை சொல்லலை, செய்யக்கூடாத ஒரு பத்து விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பண்ண வேண்டாம் சார், நம்ம இதை பண்ணாமல் இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜாக நம்ம வந்து நல்ல நல்ல விஷயங்களை நம்ம எப்படி பண்ணலாங்கிறத நான் என்னுடைய பார்வையிலிருந்து எடுத்து சொல்லியிருக்கேன். இது சரின்னா எடுத்துக்கோங்க, தவறு அப்படின்னா கடந்து போங்க. இதுவும் நன்மைக்கே, எல்லா நன்மைக்கே அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இன்றைய வீடியோ பதிவை வந்து நான் மன நிறைவோடு சொல்கிறேன். வாஸ்துங்கிற ஒரு விஷயத்தை தயவு செய்து யாரும் ஏளனமாக நினைக்காதீங்க. குறிப்பாக நீங்கள் வாஸ்துங்கிற ஒரு விஷயத்தை கர்வமாக கௌரவமாக கர்வமாக சொல்லணும். அது வந்து ஒரு இழிவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவோ ஒரு ஏளனமாக பார்க்கக்கூடிய விஷயமாகவோ வாஸ்து இருக்கக்கூடாது. அது நிச்சயமாக வெகு விரைவில் மாறும், மாற்றத்தை கொண்டு வரும். கொஞ்சம் லேட்டாக வரும், ஆனால் நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றங்களுடன் இந்த வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு தெளிவுபடுத்தப்பட்டு ஒரு உண்மை இதுதான், இதற்கு மேலே வந்து இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுக்கு கொண்டு வந்த பிறகுதான் அந்த நிலை மாறும். அது வரைக்கும் எல்லாருமே வந்து கொஞ்சம் போராட்டங்களோடும் மாற்றங்களோடும் நிறைய உண்மைகளோடும் வெயிட் பண்ணுவோம். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.